வணக்கம். இந்த காணொளியில் மகோகனி மரக்கன்றுகள் பற்றி தான் பார்க்க போகின்றோம். நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது எல்லாமே மகோகனி மரக்கன்றுகள். நல்ல முதல் தரமான கன்றுகள் இவை எல்லாமே. ஒரு 3 அடியிலிருந்து 5 அடி முடிய வந்து இந்த கன்றுகள் இருக்கும். நம்ம தொடர்ந்து மரம் வளர்ப்பை பற்றி ஏன் சொல்லி வரோம் மக்கள்கிட்ட, ஒரு மரம் வளர்ப்பை வந்து உங்களுடைய வாழ்நாள் பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இப்போலாம் பொழுது போலாட்டியே குடிக்க போவாங்க, சாராயம் குடிக்க போகிறாங்க, தேட்டருக்கு போகிறாங்க, இல்லாட்டி நண்பர்களோடு சேர்ந்து ஊர் சுற்ற போகிறாங்க. அந்த மாதிரி பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி சில கன்றுகளை நட்டு அந்த கன்றுகளுக்கு நீர் ஊற்றி அந்த கன்றுகளை வளர்ப்பதை தங்கள் வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக மாற்றிக்கொண்டால் அவை எதிர்காலத்தில் அவர்களுக்கு பெரு உதவியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நடுத்தர மக்களோ விவசாயிகளோ நம்ம இயல்பாக சிந்திச்சோம்னாவே புரியும். 1 கிராம் தங்கம் வாங்க முடியுமா? 1 கிராம் தங்கம் 7000 ரூபாய்க்கு போயிடுச்சு. அதாவது 2024 ஏப்ரலில். அடுத்தடுத்த ஆண்டுகளில் அதோட நிலைமை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து சிறிய அளவில் முதலீடு போட்டு நமக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல லாபம் தரணும் அப்படின்னா நம்மளால் எது மேலே முதலீடு பண்ண முடியும் அப்படின்னா இந்த மரம் வளர்ப்பில் தான் முதலீடு பண்ண முடியும். நம்ம இப்போ பொதுவாக ஒரு 10 கன்றுகள் வாங்கி நம்ம வீட்டுகளில் கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வாங்கி இந்த கன்றுகளை வைத்து நட்டோம் அப்படின்னா அவை கண்டிப்பாக ஒரு 15 ஆண்டுகள் கழித்து நம்ம இன்றைக்கி ஒரு கன்றுக்கு 100 ரூபாய் செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 15 வருஷம் கழித்து கண்டிப்பாக அதன் மூலம் நமக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு மேல் வந்து கண்டிப்பாக வருமானம் கிடைக்கும். 100 ரூபாய் வந்து ஒரு காலத்தில் நமக்கு 10,000 ரூபாயாக கிடைக்கும். இந்த அளவுக்கு நமக்கு ஒரு எளிய முதலீடாகவும் எதிர்காலத்தில் சிறந்த பயன் தரக்கூடியதாகவும் இருப்பது தான் மரம் வளர்ப்பு. இப்போ வந்து நம்ம மரம் வளர்ப்பு நமக்கு மட்டும் பயன் தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மரம் வளர்த்தோம்னா நம்ம இந்த சுற்றுச்சூழலுக்கு நல்லது. நம்ம வீட்டுக்கிட்ட 10 மரம் இருந்தது அப்படின்னா நமக்கு சுத்தமான காற்று கிடைக்கும். அதிலிருந்து கிடைக்க உதிரக்கூடிய இலைகள் நம்ம ஆடு மாடுகளுக்கு உணவாக கிடைக்கும். ஒரு அடுத்தடுத்த இதனால் பயன் வந்து அப்படியே சங்கிலி மாதிரி சுழன்று வந்து கொண்டே இருக்கும். மரம் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நன்மையை வந்து நமக்கு தரக்கூடியது. இவை வந்து நமக்கு பொருளாதார ரீதியாகவும் நமக்கு வந்து பேர் உதவியாக ஒரு காலத்தில் வந்து இருக்கும். நம்ம இப்போ விவசாயிகள் விவசாய நிலம் வைத்திருக்கக்கூடிய உழவர்கள் எல்லாம் வேலையாட்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சம்பளம் கொடுத்து வேலையாட்களை வைத்து வேலை பார்க்க முடியாது.
ஏன்னா இப்போ வேலையாட்கள் கிடைக்கிறதும் ரொம்ப கடினம், அவர்களுக்கான கூலியும் வந்து மிக மிக அதிகம். இதையெல்லாம் நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக மரம் வளர்ப்பில் வந்து ஈடுபடணும். அதாவது ஒரு முழுமையான விவசாய நிலத்தையும் மரம் வளர்ப்பில் கொண்டு போயிடாமல் நம்ம ஒரு ஏக்கர் நிலம் வைத்திருக்கோம் அப்படின்னா அந்த நிலத்தை சுற்றி ஒரு 80 கன்றுகள், அதாவது ஒரு ஏக்கர் நிலத்தை சுற்றி இருக்க வரப்பில் 10 அடி இடைவேளை விட்டு வைத்தோம் அப்படின்னா 80 மரக்கன்றுகளை வந்து வைத்து வளர்க்கலாம். அதில் வந்து தேக்க மரம் வைக்கலாம், இந்த மகோகனி, பலா மரம், கொய்யா மரம் அப்படின்ட்டு நமக்கு பயன் தரக்கூடியது, சுற்றுச்சூழலுக்கு நன்மை தரக்கூடியது அப்படின்னு பல வகையான மரங்களை வைத்து நடவு பண்ண முடியும். இதன் மூலம் வந்து நமக்கும் ஒரு நல்ல பயன் கிடைக்கும், இந்த சுற்றுச்சூழலுக்கும் ஒரு நல்ல பயன் கிடைக்கும், நம்மளோட எதிர்கால தலைமுறைக்கும் இதன் மூலம் ஒரு நல்ல பயன் கிடைக்கும். இதையெல்லாம் நம்ம மனசில் வச்சு கண்டிப்பாக அனைவருமே மரம் வளர்ப்பில் ஈடுபடணும். ஏன்னா நம்மளை வந்து நம்மளே பாதுகாத்து கொண்டாதான், நம்ம வந்து ஒரு மாற்று வழியை யோசித்து மாற்று வழியை பின்பற்றினா தான் அடுத்த எதிர்கால தலைமுறைக்கு நம்ம செய்த தொழில் ஒரு நல்ல தொழில் அப்படிங்கிறத கொண்டு போய் மனசில் வைக்க முடியும். நன்றி, மகிழ்ச்சி.